ஏய் அத கொட்டி காட்டு.
என்ன மூட்டை பெருசா இருக்குது, இவன் தான் அதிகமா கட்டுவான் பழகுது.
ஆமா ஆமா ஆமா
சரி, நாட்டு மக்களுக்கு கர்ப்ப பணம்னா என்னன்னு தெரியலையா, வராங்க கொண்டுகிட்டு போயிடுறாங்கிறாங்க.
ஆமா. பையில கொண்டு வராங்க, அப்படியே எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு நினைப்பாங்க.
இவன் தான் அதிகமா கொண்டுட்டு வந்திருக்கிறான். சரியா இருக்குதான்னு எல்லாத்துக்கும் கொட்டி காட்டுவோம்.
இதுதான் கற்ப பணம், எல்லாம் பாத்துக்கங்க.
ஐயோ கருமத்தெல்லாம் என்னது?
கருமாந்திர பாட
ஆமா, என்ன எல்லாம் முடி பழைய துணியாவே இருக்குது.
ஏய் யாருப்பா?
ஒரே மசுரா கிடக்குது.
ஏய் யாரு?
ஒருவேளை பவானி பவானி போயிருப்பாரு அந்த துணி பொறுக்க.
ஏமா, நான் ஒரு நாத்துவன்.
என்னண்ணா
நான் ஒரு தெவத்து கோயில்ல இந்த மாதிரி முனியப்பன் கோயில்லாம் எல்லாம் நோம்பில மொட்டை அடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. மொட்டை அடிச்சுட்டு அந்த மயிலெல்லாம் அள்ளி ஒரு சாக்கில்
ஓ நாத்தம் நாத்தம்.
நாவிதரா?
போட்டுக்கிட்டு அரை கோட்டை குடிச்சுட்டு பேசாத அக்கடான்னு வீட்டுக்கு போலான்னு சொல்லி ரோட்டில் இப்படி மேடு மேலே ஏறிக்கிட்டு இருந்தவன இந்த கோண தேவடியா வா வா வான்னு வலுக்கட்டாயமா எடுத்துட்டு வந்து கட்டு கட்டுன்னு எடுத்துக்கொண்டு நாஜு மயில மசுறு இல்லாத புழுவா இருக்கும்.
எடுத்துட்டு ஓடி போலாம் நாயின்னு.
இதெல்லாம் சரி போட்டு வரல.
போய்க்காத எடுத்துட்டு போ.
எடுத்துட்டு போடு. பார்த்துட்டு அப்புறம்.
போ, எடு எடு எடு. ஆள பாரு, ஆள பாரு.
அந்த சும்மா வலுக்கட்டாயமா இழுக்கிறா கண்டார் வலி கோலம்.
என்னத்த போய் அப்பா சண்டாளா சண்டாளா வெள்ளியத்தனி இடுப்பே போயிருக்கணும்டா.
நான் வாங்கிட்டு வா.
டேய் எந்திரியாயா எந்திரியாயா.
ஏய்
ஏண்டா?
வாசாமி வா வா.
பாத்து நிதானமா நிதானமா வந்து சேரு.
நிதானமா நிதானமா வந்து
நிதானமா வந்து சேருடா டேய்.
போப்பா போப்பா, ஒரு பொழுது போய் சேரு போ.
போ போ போ. ஏய்
ஏய் ஐயோ தமாஷா.
ஏய்
அம்மா, நாடு என்பதோ மொத்தம் 56 தேசங்கள் உள்ளது.
சரியா? 56.
நம்ம நாடு போக 55 நகரங்கள் உள்ளது. இதுல மொத்தம்
ஏப்பா, அடா யார் பண்ணி?
உட்காருமா. ஏமா என்ன தெரியல?
இன்னும்
ஏமா உங்க அப்பா போங்க அந்த பக்கம் அப்படி நின்று.
ஓரமா நில்லு, ஓரமா நில்லு.
ஏமா
நீ வந்து அப்பாவுக்கு மந்திரி.
என் தந்தைக்கு நான்
அம்மா, அவன் சீட்டை கிழிக்கணும்.
சரி சரி கிழிச்சிடலாம். ஏப்பா என்னப்பா காரணம் வந்திருக்குது?
சீட்டை கிழிச்சு விடு.
நீ வந்த காரணம் என்ன?
ஏமா அம்மா,
நாட்டுல
உங்க அப்பா நாட்டை ஆண்டு வந்தார் இல்ல, அவருக்கு நான் தான் வரும் புழுல எடுத்து
சரி.
வரும் பொருள்.
வரும் பொருள் எடுத்து புத்தி மந்திரியா இருந்தவன் நானு.
பொருள் பொருள்
உங்க அப்பா நாட்டை ஆளும் போதே நான் சொன்னேன், இந்த சட்டத்தை கொண்டு வாங்க, நாட்டு மக்களுக்கு நன்மையா இருக்கும், உங்களெல்லாம் நல்லா வாழ்த்தி பேசுவாங்கன்னு சொன்னேன்.
என்ன சரி,
உங்க அப்பா அரலூசு, உங்க அப்பா வயசான காலத்துல காலத்துல போட்டு.
வயசான காலத்துல தெரிஞ்சிருக்காதப்பா.
அதனால நீங்க ஆடுறீங்க, இப்பதான் நீங்க பொட்டநாய் கட்டி இருக்கிறீங்க,
ஆ சரி,
இல்லடா டேய்.
பட்டம் கட்டிருக்கோம்.
பட்டத்தை கட்டி இருக்கிறீங்க.
ஆமா,
ஏன் நான் சொல்ற சட்டத்தை மட்டும் நம்ம நாட்டுக்கு இங்க இங்க இந்த முன்ன இந்த ஊர்ல இருந்து ஆரம்பிக்கிறோம்.
சரி சரி.
இங்க இருந்து ஆரம்பிச்சோமா நீங்க இந்த ஊர்லயே கண்டுக்கலாம் எப்படி பேசுறாங்க.
சரி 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 சரி.
அதாவது நம்ம நாட்டுல கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம்,
எனக்கு ஒரு முட்டை போண்டா.
முட்டை போண்டா தின்னுபிட்டு தான் அந்த சரி ஊதி போய் கிடக்குறேன்.
இரு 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 இரு, கோவிக்காத.
கம்முனு இருல குண்டி.
முட்டை போண்டா முட்டை புண்டை
நீ தானே சொன்ன பலகாரம்னு.
அதனால பலகாரம் இல்லையா, பாலியல் பலாத்காரம்.
பாலியல் பலாத்காரம்.
ஆமா, இதெல்லாம் நடக்குது. ஏன் நடக்குது?
ஏன் நடக்குது?
ஏன் என்ன காரணம்?
பார்க்காத மேல தான் ஒரு மனுஷன் பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்படுறான்.
சரி,
எனி டைம் அதை பார்த்துக்கிட்டே இருந்தானா யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
இப்ப இந்த கோயிலே இருக்குது, ரோட்டு ஓரத்தில் தலைவாசல் வச்சிருக்கிறாங்க.
ஆமாமா ஆமாமா.
வண்டி அந்த கோயிலை சாத்தி வச்சிருந்தா வண்டியில பாருங்க, இந்த கோயில எப்படா தான் சிலை எப்படா தான் இருக்கும், ஒரு நாளைக்கு திறந்து வச்சிருந்தா பார்க்கலாம்னு சொல்லி தினைக்கு போறாங்க.
ஐயோ,
இந்த கோயிலை பக்கம் திரும்பி திரும்பி பார்த்துட்டு தான் போவாங்க.
ஆமா.
பாப்பாங்க பாப்பாங்க
இதே எனி டைம் திறந்து கிடக்கிட்டு பாரு, ஒரு நாள் இப்படி இப்படி ரெண்டாவது நாளா கண்டுக்க மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க.
போயிட்டே இருப்பாங்க.
அப்படின்னா அப்படின்னா என்ன சொல்ல வர?
அது போல அது மாதிரி அது மாதிரி. ஏன்னா ஏன் நடக்குது? பார்க்காத மேல பார்க்கணும்னு ஆசைப்படுத்தான் அவன் முன்னாடி இவன் போயிட்டான்னு சொல்லி அவன் நாலு பேர்த்த வச்சு இவனை கொல்ல, இவன் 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 என் அண்ணனை கொண்டு விட்டான்னு சொல்லி இவன் நாலு பேர்த்த வச்சு அவனை கொல்ல, இது ஸ்டேஷனுக்கு போய் ஸ்டேஷன்ல போய் ஸ்டேஷன்ல இருந்து கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல இருந்து ஜெயிலுக்கு போய் இது பெரிய சண்டையா வந்து இந்த பிரச்சனையில தான் ஆரம்பிக்குது.
சரி சரி சரி.
அதனால இதெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம்
கொலை கொள்ளை கற்பழிப்பு, கொலை கொள்ளை கற்பழிப்பு இது நடக்காம இருக்கணும்னா
இதெல்லாம் நடக்காத நம்ம நாட்டுல இருக்கணும்னா ஆம்பளைங்களா இருந்தாலும் சரி, பொம்பளைங்களா இருந்தாலும் சரி, அரியா பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, கெல்டு கண்டு 90 95 105 இருந்தாலும் சரி, ஆறா இருந்தாலுமே நம்ம நாட்டுல வந்து அம்மன் தோட்ட தான் தெரியணும்.
இதெல்லாம் நடக்காது இருக்கணும்னா
அப்படின்னு போடுங்க சட்டத்தை தீட்டுங்கள்.
அப்பதான், ஆமா, அப்பதான் அவங்க ஆடிட்டு வருவாங்க பொம்பளைங்க முன்னாடி. ஆம்பளைங்க ஆட நாம என்ன ஆட அப்படின்னு சொல்லிட்டு ஓரம் கட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஏப்பா
அதே மாதிரி நாம ஆம்பளைங்க கோயில் மாடாட்டு கிடக்காம இருக்கான்னு
பொதிக்காதையாட்டம்
இதுல கூட்டு போய் குடும்பம்
பொம்பளைங்க பொம்பளைங்க ஆனா நாம என்னென்னமோ நினைச்சோமே, இது இப்படித்தானா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் காரை அப்படின்னு இப்படி போவாங்க.
எல்லாம் இப்படி கிடக்குதே. சரிப்பா, ஏய் நீ சொன்ன மாதிரி இது வந்து அமலுக்கு கொண்டாந்தாச்சு.
அதனால
இருமா இருமா,
என்ன சண்டை?
மீசுக்காரர அந்த அக்கா கிட்ட சண்டைக்கு போகாத.
டீயாமா வாங்கிட்டு வந்து கூட
நாங்க அவங்க அங்கிட்டு பேசிட்டு போறோம். உனக்கு என்ன போகுது குழம்பு
டீயாம வாங்கி கொடு.
டீ வாங்கிட்டு வந்தால்தான் டீ.
ஏப்பா உனக்கு கல்யாணம் உனக்கு கல்யாணம் தான் பெரிய விஷயம், டீ வாங்கி தர மாட்டேங்கிற. எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி போச்சுன்னா என்ன கேட்கறாலும் கேட்கறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுப்பேன் நானு.
பாப்பா கேக்குறேன்.
ஓட்டரே வாங்கி கொடுப்ப நீ.
போ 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 குடு, வாங்கி கொடு அந்த அக்காவுக்கு பாவம்.
தூக்கம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
போய் குடிச்சுட்டு வாமா போம்மா.
போமா அம்மா, ஏமா இப்படி அன்பா ஆசையா வாமா போமான்னு கூப்பிடுறாரு, வாடி போடின்னு கூப்பிடாத, போமா நீங்க.
அதனால இது வந்து அமலுக்கு கொண்டாந்தாச்சு. இந்த அமலு நிறைவேற்றுங்க.
இப்பொழுது
ஓ ஆயா ஆயா,
ரவுசு கம்மியா போடு. இந்த மாதிரி என்ன சொல்ல வர?
அவுக்காத அவுக்காத.
ஐயோ நீ சொல்லாத.
புதிதா ஒரு சட்டத்தை அமல்படுத்தியிருக்கிற சட்டத்தை பறைசாட்டுங்கள்.
ஆமா ஆமா, ஏழுங்க மகாஜனங்களே, நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி என்னவென்றால், அம்மா அப்பா வள்ளி மகாராணி நாட்டை பட்டம் கட்டி ஆண்டு வராங்க. ஆமா பாருங்க, ஆம்பளைங்களா இருந்தாலும் சரி பொம்பளைங்களா இருந்தாலும் சரி, அம்மாளுடைய முன்ன சட்டம் அம்மன் தார் தான் நம்ம ஊர்ல தெரியணும்.
ஆமா
எல்லாம் அவுத்து போடுங்க. ஆயா அவராயா அவராயா, நாயா அவுக்குது, நாயா அவுக்குது,
வா வா வா.
அவுக்குது அவுக்குது அவரு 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 இந்த மாதிரி இருந்தா அவுக்குது பாரு.
ஏ இரு இரு இரு, அவுப்பாங்க அவுப்பாங்க. சட்டத்தை சட்டத்தை அமலுக்கு விட்டது நீதானே.
நான் தான் நான் தான் நானே தான் நானே தான்.
நாட்டுல முதல் மந்திரி யாரு? நீதானே.
ஆமா.
சட்டத்தை தீட்டியது யாரு?
ஆ ஆ
நீதானே. நீ முதல் அவரு.
என்ன அது போய் உழுகுற?
ஒரு ட்ரிப்பு அப்ப மும்மூர்த்தி தேவர்களை ஏமாந்து போயிட்டேன் சட்டாலும் அப்படியே சட்டியோட கீழே இழுத்து விட்டானுங்கடா. நல்ல வேலை பொம்பளை இல்லடா சொன்னாலும்.
மந்திரி நீ முதல் அவரு, நீ முதல் அவரு.
யாரு நாய் அப்படியே கொத்தோட பிடிக்கிட்டு போயிடும்.
அடே நீ அவுத்தா நாய் விடாது, அவங்க அவுத்தா
அவுக்காதாயா.
ஆறாவுக்குறாங்க போய் அவங்க நாசமா போனவன.
நான் தான் சொல்றேன்னா நாயை அவுத்து போட்டுட்டு உட்காந்துட்டு
ஏண்டா டேய்
வாங்க.
அவுக்காத.
உன் சாப்பாட்டுக்கு அவங்க அவங்க ஊருக்காயா?
நீ ஏப்பா அவுக்குற? அவுத்து போட்டு போயிடாத.
ஆளை பாரு, அவன் வேட்டி பாரு எப்படி.
சரிம்மா.
அம்மா, உலகம் என்பதோ 56 தேசத்துல யார் யார் கட்டுனாங்கன்னா இன்னும் வந்து ஒரு நாட்டு மன்னன், ஒரு நாட்டு மன்னன் இன்னும் கர்ப்ப பணம் கட்டலமா.
சரி. யாருவன் யாரும் செய்தி தெரியாதா?
முத்தழகிற செட்டி மன்னர்கள் தெரியலமா. இன்று பார்ப்போம், நாளை பார்ப்போம்.
சரி, நாளை பார்ப்போம். ஆமா, வள்ளினா
மறுநாள் கட்டு தவறினால் அவர்களை சிறைச்சாரணை செய்வோம்.
வாங்க போலாம், வாங்க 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 வாங்க.
அப்படியாகட்டும். அல்லி மகாராணிக்கு.
நிறுத்துக்கடா டே, நிறுத்துக்கடா டே.
ஏன்னா
வேற ஓடி
ஏனா
நானே
வாய் அதுக்கு என்ன செனரும குழாயாட்ட காமிக்கிற?
30 கும்புற லெவல்ல இருக்கிற நானே என்ன மேல உட்காருறேன். ஏ தம்பி தம்பி, அவுத்து போடாடா, அவுத்து விடாதடா, அவுத்து விடாதடா, அவுத்து விடாதடா.
அவன் எங்க அவனுக்கு போவான்?
பட்டத்து பல வேகத்தை சோடி வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுவீங்க. ஏமாம்மா, அந்த அம்மாவுக்கு தான் ஆம்பளைன்னா அரவாடுக்கு பிடிக்காது இருந்துச்சு.
போய்
ஏ அறவே பிடிக்காது.
அறவானுங்க அறவே பிடிக்காதுன்னு சொன்னாங்க.
அறவே பிடிக்காது. உங்களுக்கு ஆம்பளை பிடிக்குமில்ல?
எங்களுக்கெல்லாம் கிடைக்காத குடும்பம் ஒண்ணுதான்.
பிடிக்குமில்ல?
ஆமா, என்ன பண்றது?
அப்போ உங்களுக்காவது பண்ணி இல்ல, உங்களுக்காவது பண்ணி வைக்கணுமில்ல?
இந்த சனேஜ் பரங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டுமா நாங்க?
ஏன்னா
அது என்ன ஈனங்கிட்ட கூதியாது.
என்ன தெரியுதா உனக்கு? தெரியுது, உனக்கு தெரியுது.
நமக்கு நாம இப்ப நான் பொழைக்கிறதுனால 4 பேர்த்த பொழைக்க வைக்கிறோம். நானு என்னால எத்தனை குடும்பம்.
அந்த சனி பகவானுக்கு தெரிஞ்சா தானே.
ஏண்டி அவனை கூட்டி வச்சு என்ன பேசிட்டு இருக்கிறீங்க?
நான் அவன் தான் பேசினா, நான் பேசலன்னு.
சரி சரி, வாங்க போலாம்.
டேய் குடி கெடுத்தவன வா.
இதுக்கு மேல இன்னும் யார் யார் வராங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு போவாங்க. வா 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 அல்லி மகாராணிக்கு.
ஏமா அம்மா, ஓய், அது என்னம்மா பொம்பளை?
போய் ஏன் ஏன்
இந்த பொம்பளை எப்படிமா குப்பை தள்ளுறீங்க?
என்னடி பண்றது?
விளக்கு மாத்தலதான்.
1 2 3 4 5 6 7 7 லைட் வெளிச்சத்துல அந்த அம்மா முகர புண்டை என்னால 5 நிமிஷம் பார்க்க முடியல. நீங்க எப்படிதான் பொழுதுக்கு பாத்துக்கிட்டு இருக்கிறீங்களா தெரியல.
என்ன பண்றது?
எங்க அப்பா அம்மா கொண்டாந்து
எங்க அப்பா
என்ன
அண்ணா
எங்க அப்பா, எங்களுடைய அப்பா பாண்டிய மன்னனுக்கு அடிமை வேலை செய்தார். அவருடைய பெண்ணுக்கு நாங்க அடிமை வேலை செய்யறோம்.
எங்க தலையெழுத்த பிடிக்குதா நாங்க என்ன பண்ணிட்டோம்?
வாழையடி வாழை அப்படியே தொடருது.
ஏ அப்பா ராணியம்மால அப்படியே அவன் வாய்
ஏய் ஏய் அவன்கிட்ட என்னடி பேச்சு?
பேசுறது அந்த தேவடியால என்ன நியாயம்?
அவன்கிட்ட என்ன பேச்சு? ஏய் குட்டி, ஏய் குட்டி வா. ஏய் குட்டி வாடிங்க. அந்த வீணா போன நாய்கிட்ட என்ன
இந்த அம்மா
உங்களை பத்தி
பேசிட்டு
ஏமா, இந்த அம்மா நாட்டம் ஒவ்வொரு ஊர்லயும் 10 பேர் இருந்தா ஊர் எப்படி இருக்கு தெரியுமா?
பெருமையா தாம்மா சொல்லிட்டு இருந்தோம். எப்படி எப்படி எப்படி?
சரி வா, வாங்க போலாம் வா.
ஆம்பளை எல்லாம் அப்படியே அடக்கிட்டு போவாங்க.